வணக்கம் அவர்களே. அ யாழ்ப்பாணத்தில் ஒரு துயரமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. பிரான்ஸ்ல வசித்து வந்த ஒரு நபர் இருபத்தி ஒன்பது வயது இளத்து இளைஞர் ஒருவர் பிரான்ஸ்ல திரும்பி யாழ்ப்பாணத்தில அவருடைய பெற்றோர்களோட வசித்து வந்த நிலையில அ நேற்று நள்ளிரவு வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமாக சிசிடிவி காட்சிகள் கூட வந்து வெளியாகி இருக்கிறது. அ குறித்த நபர் வந்து இருபத்தி ஒன்பது வயது, பிரான்ஸ்ல அதிக காலமாக வசித்த பின்னர் அ யாழ்ப்பாணத்துக்கு திரும்பி அங்க பெற்றோரோட வசித்து வந்திருக்கின்றார். இந்த நிலைமையில அண்மையில தான் பிரான்ஸ்ல இருந்து ஒரு பெண் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து இவரை வந்து பதிவு திருமணம் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு அவர் அங்கிருந்து பிரான்ஸ் சென்ற நிலையில தான் நேற்று இரவு இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கின்றது இவருக்கு. அ இவ ஒரு தொலைபேசி அழைப்பு வந்து இவருக்கு வந்திருக்கிறது. அந்த தொலைபேசி அழைப்பை ஏற்று அவர் கதைத்து போட்டு வெளியில போயிருக்கிறார். அ வெளியில போன போது தான் அ குறிப்பிட்ட நபர்கள் வந்து அவரை பின்தொடர்ந்து சென்று கூரிய ஆயுதங்களால வந்து அவரை கொலை செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அ குறித்த இளைஞர் வந்து மிக கோரமாக படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில போலீசார் வந்து அவருக்கு வந்த அழைப்பையும் வைத்துக் கொண்டும், அ பின்தொடர்ந்து வந்தவர்கள் சம்பந்தமாக அ சிக்கிய சிசிடிவி அ காட்சிகளை வைத்துக் கொண்டும், குறித்த நபர்கள வந்து கைது செய்வதற்குரிய அ நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டிருப்பதாக போலீசார் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் எல்லாமே வந்து வடமராட்சி பகுதியில் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அ இதுதான் இதுல தகவல். இதுல முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, எங்கள பொறுத்த வரைக்குமே, ஒரு உயிர் அப்படின்றது வந்து மிக பெறுமதியானது. இந்த உலகத்த குடுத்தா கூட திருப்பி நீங்க உயிர எடுக்க இயலாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சர்வ சாதாரணமாக வந்து அ நாங்கள் எல்லாரும் எல்லா அநேகமா எல்லாரும் என்றே சொல்லிக்கொள்ளலாம். சிம்பிளாக எடுத்துக்கொள்றோம். அதாவது நான் கொலை செய்றதும் சிம்பிளாக எடுத்துக்கொள்றோம். அதேபோல என்ன சுத்தி இருந்து பார்க்கிறவர்களும் வந்து அதை இலகுவாக எடுத்துக்கொள்றார்கள். இதுல பெரிய பிரச்சனையே வந்து மக்கள் தான். காரணம், அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு அ இலகுவாக எடுத்துக்கொள்கிறார்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து அந்த சமூகம் வந்து இன்னும் அவையின் சமூகங்கள வந்து அதிகரிச்சு கொண்டே இருக்கிறது. உதாரணமா சொன்னா யாழ்ப்பாணம். அ இலங்கையில இலங்கை அவ்வளத்திலும் பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்த எடுத்துக்கொண்டா, யாழ்ப்பாணத்தில அந்த ஒரு இறப்பு அப்படின்றது வந்து சிம்பிள் சரியான ஒரு சாதாரணமாகவே இருக்கிறது. அது போர்க்காலம் என்று மட்டும் இல்ல, எப்பவுமே அப்படித்தான் இருக்கிறது. ஒருத்தன் செத்துட்டான்னு சொன்னா ரெண்டு நாள் தான். அதோட எல்லாமே மறந்துட்டு அடுத்த கட்ட போயிடுவாங்க. அதாவது வேகமாக மாறிக்கொள்வார்கள். அதேபோல என்ன, ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைன்னு சொன்னாலும், அவன வந்து இல்லாமலே ஆக்கிடணும் அப்படின்ற ஒரு நினைப்பு தான் நமக்கு வருமே ஒழிய, இல்ல சின்னதா இத தட்டுவோம், இல்ல சொல்லி பார்ப்போம், இல்ல பேசி கதைச்சு பார்ப்போம் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமுமே வந்து வராது. இவ்வளவு தூரத்துக்குமே வந்து நீங்க சாதாரணமாவே உங்களுக்குள்ளேயே பார்த்திருக்கலாம். அ என்ன சொன்னா, ஒரு சின்ன சின்ன பிரச்சனை உங்கள சுத்தி இருக்கிறவங்க கூட வாயாலேயே வந்து உங்கள கொலை செய்து விடுவார்கள். நீ செத்து போன்றுவார்கள். இல்ல என்ன, நீ இன்னும் சாகவில்லையா அப்படின்றெல்லாம் கேட்பார்கள். இப்படி இப்படி இதெல்லாமே டெவலப் ஆகி டெவலப் ஆகி தான் ஒரு கட்டத்தில வந்து இந்த மாதிரி முடியுது. உண்மை சொன்னா இப்படியான இந்த விஷயத்தில கூட நீங்க வடிவ ஆராய்ஞ்சு பார்த்தா ஏதாச்சும் ஒரு சின்ன சப்ப காரணம், அதாவது என்ன பேசி தீர்த்திருக்க, இல்ல பேசாம விட்டிருந்தாலே தீர்ந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் இருக்கும். ஆனால் என்ன அத அது ஒரு ஈகோவும் அதுக்கு பின்னுக்கு இருந்து உசுப்பேத்துறவர்களும் சேர்ந்து உசுப்பேத்திக்க அது இந்த மாதிரி வந்து முடியுது. அ யாழ்ப்பாணத்தில இப்ப எல்லாமே வந்து இந்த மாரியான அ சம்பவங்கள் வந்து அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னா எடுத்ததுக்கெல்லாம் அ இந்த சம்பவங்கள் செய்றதுக்கு ஆட்களும் இருக்கினம். அதே மாரி டக்கு டக்குன்னு கோவமும் வந்து நிறைய பேருக்கு வருது. அ நாட்ல பெரிய போர்கள், பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நடக்கேக்க வராத கோவம் எல்லாம், இன்றைக்கு வந்து தங்களுடைய தனிப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைக்காண்டி எல்லாம் அ கோவப்படுகிறார்கள். இவ்வளவு தூரத்துக்கு போகிறார்கள். எங்களுக்கு இதுகளெல்லாம் நினைக்க அதுவும் இந்த கார்த்திகை மாசத்துல பயங்கர விந்தையாத்தான் இருக்குது. அ பார்க்கலாம். இதெல்லாம் எங்க போய் வந்து முடிய போகுது? எங்க நோக்கி போயினோம்ன்றது வந்து எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுது. ஆனாலும் என்ன, அ இவைகளோட முடிவுகளையும் வந்து பார்க்கணும் அப்படின்றது தான் ஒரு ஆசை. அ இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.